இந்த இந்த கடிதத்தை கொடுக்கும்போது, இந்த இன்விடேஷன் மாதிரி இதை கொடுக்கும்போது இதுக்கு எவ்வளவு ஒர்க் பண்ணியிருக்காங்க, தமிழ்ல இருக்கிற எத்தனை காவியங்களை படிச்சு படிச்சிருக்காங்க, குறைஞ்சபட்சம் இந்த எழுத்துக்காக படிச்சிருக்காங்க இல்லையா? MYYAL வந்து எங்கெங்கெல்லாம் வந்திருக்குன்னு படிச்சிருக்கும் போது ஒரு சாதாரண அழைப்புதலுக்கே அவர் வந்து இவ்வளவு சிரமம் எடுத்திருக்காருன்னா இந்த திரைப்படத்தை நிச்சயமா மிக சிரமப்பட்டு மிக அழகா எடுத்திருப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு வகையான திரைப்படங்கள் உண்டு. ஒண்ணு பணத்தால மிக பிரம்மாண்டமா எடுக்கலாம், இன்னொன்னு அறிவால மிக பிரம்மாண்டமா எடுக்கலாம். இந்த திரைப்படம் அறிவால மிக பிரம்மாண்டமா எடுத்த திரைப்படமா நான் நினைக்கிறேன். பணம் ஒன்றும் பெரிய வேலை செய்யாது. திரைப்படங்கள்ல அந்த பணத்தை எப்படி வந்து படமா மாத்துறதுங்கிற அறிவு எந்த இயக்குனருக்கு இருக்கோ அந்த இயக்குனர் அந்த திரைப்படத்தை மிக பிரம்மாண்டமான திரைப்படமாக கொண்டு வருவார். இது முதல் பாராட்டணும்னா இதனுடைய இசையமைப்பாளர் புது அறிமுகம் இருக்கிற சௌந்தர்யோட மகன் வந்து அமருக்கு வந்து என்னுடைய வாழ்த்தை தெரிவிக்கிறேன். பாடல் காட்சியில அதாவது வந்து ரவிக்குமார் பேச சொல்லிட்டு இருந்தார், காதுக்கு எவ்வளவு இனிமையா இருக்கு பாருங்க, லைவ் சவுண்டு கேட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இப்பதான் ஒரு லைவ் சவுண்டோட ஒரு பாட்டா போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு தாலாட்டுற மாதிரியான ஒரு இனிமையான ஒரு பாடலா இருந்தது. ஆனா ரீ ரெக்கார்டிங்ல இளையராஜா சர்வர் மிரட்டிருக்கீங்க நீங்க. அந்த ரீ ரெக்கார்டிங் நீங்க பண்ணீங்களா? ட்ரெய்லரோட ரீ ரெக்கார்டிங் பிரம்மாண்டமா இருந்தது. உண்மையில ஒரு பயமுறுத்துற மாதிரி இருந்தது இந்த ரீ ரெக்கார்டிங். அது ஃபண்டாஸ்டிக்கா இருந்தது. ஸோ நிச்சயமா அமருக்கு வந்து சௌந்தர்யனையும் தாண்டுவார் அமர், அப்பாவை தாண்டிய மகனாக மிக மிகப்பெரிய இசையமைப்பு வெற்றி பெறுவார். அது மாதிரி அடுத்தது சொன்னா ஹீரோயின் வந்து ரொம்ப அழகா இயல்பா நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி ஒரு அழகா பார்த்த உடனே ஈர்க்கிற மாதிரியான ஒரு அழகு இருக்கு. நிச்சயமா இந்த உங்களுக்கு வந்து நிச்சயம் ஒரு பெரிய எதிர்காலம் இருக்கு. நீங்க இப்ப இருக்கிற மாதிரியே எங்களோட ரொம்ப அன்பாவும் பண்பாவும் இருக்கணும். நீங்க பெரிய ஹீரோ நான் வந்து என்ன பாம்பேல இருந்து மேக்கப் பண்ணி கொண்டு வந்துடாதீங்க, அங்கிருந்து காசு கொண்டு வந்துடாதீங்க. ஏன்னா வழக்கமா என்ன ஆகுதுன்னா இவங்களை வந்து எங்கேயோ வந்து தமிழ்நாட்டிலேயோ கேரளாவிலேயோ கர்நாடகாவிலேயோ ஆந்திராவிலேயோ நாங்க தேடி கொண்டு வந்து உங்களுக்கு மேக்கப் போட்டு காஸ்டியூம் போட்டு படம் கொடுத்து நீங்க படம் வெற்றி அடைஞ்ச உடனே அடுத்த முறை என்ன பண்ணீங்கன்னா பாம்பேல இருந்து கூட்டு வந்துருங்க. உங்களை வளர்த்து விட்ட ஏணியை வந்து எல்லாருமே பெரும்பாலும் நடிகை என்ன பண்றாங்கன்னா பாம்பேல இருந்து வந்தா இங்கிலீஷ் பேசினா உங்களுக்கு வந்து உங்களோட ஸ்டேட்டஸ் உயர்ற மாதிரி நினைச்சுக்கிறாங்க. அப்போ எங்களை மறந்துடுறாங்க. அது மாதிரி இல்லாம உங்களை வந்து சாதாரணமா இருக்கிற ஒரு பெண்ணை இல்லை ஒரு ஆணை கொண்டு வந்து இந்த திரைத்துறையில மிக பிரம்மாண்டமான உலகமே பார்த்து வியக்கிற மாதிரி இல்லை வந்து சந்தோஷப்படுற மாதிரி இல்லை ரசிக்கிற மாதிரி நேசிக்கிற மாதிரி மாற்றக்கூடிய திறமைப்படுத்த டெக்னீஷியன்களா உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவர்களை எப்போதும் நீங்க வந்து நினைவில் கொள்ள வேண்டும் என்பதுதான் உங்க ஹீரோயினுக்கு வந்து நான் கொடுக்குற வேண்டுகோள். உங்க சிரிப்பு உண்மையான அழகா இருக்கு, நீங்க அதே போல அழகா இருக்கீங்க, மனசான அழகா இருக்கணும் நீங்க. அடுத்து வந்து நம்முடைய ஹீரோ வந்து காந்தாரா படம் ஹீரோ மாதிரி இருக்காரு.
காந்தாரா ரிஷப் ரெட்டி மாதிரி இருக்காரு. இந்த படம் கூட அது மாதிரி தான் இருக்கு. ஆக்ஷன்ல எமோஷன்ல ரொம்ப பிரம்மாண்டமா பண்ணியிருக்காரு. அது மிகச்சிறந்த வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. படத்துல வந்து பார்க்கும்போது ஒரு ஃப்ரேம் பார்க்கும்போது, முதல் ஃப்ரேம் பார்க்கும்போது எந்த ஃப்ரேம் வந்து ஆடியன்ஸை உள்ளே இழுக்குதோ அந்த திரைப்படம் வெற்றி பெறும். அது மாதிரி வந்து ஓப்பனிங்ல அந்த சாங்கோட ஃபர்ஸ்ட் அந்த கனெக்டர்ல வந்து வெளியே கொண்டு வர முயற்சியில அழகா வந்து கேமராமேன் வந்து பியூட்டிஃபுல்லா பண்ணியிருக்காரு. வந்து அந்த கனெக்டர்ல இருந்து ஒரு ஒரு ஸ்டெப்பா மேல வர மாதிரி ஏழுமலையும் டிஓபியும் நீங்க ஒரு ஒரு ஸ்டெப்பா மேல வருவீங்க. இண்டஸ்ட்ரியில உங்களுக்கான எதிர்காலம் மிகச்சிறப்பா இருக்கும். ஏன்னா